Aadhav Arjuna சரமாரியாக விமர்சிச்சு தள்ளியிருக்கிறாரு. ஒரு ஒரு அமைச்சரையும் பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. ஆயிரம் கோடி வச்சிருந்தா நீ என்ன பெரிய ஆளா, உனக்கு வேற என்ன தகுதி இருக்கு?
இந்த ஆதவ அர்ஜுனாலாம் ஆவேசமாக ஐ திமுக ஓய் திமுக ஐஸ் பகார்னு பேசுகிறாரு. இந்த வீரம்லாம் அந்த இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எங்கே போச்சுன்னு தெரில. இவங்கெல்லாம் எங்கே துபாய் போயிட்டாங்களா, இல்லை அமெரிக்கா போயிட்டாங்களா, எங்கே போனாங்க? சிபிஐட்ட வழக்கு போன பிறகு வெளியில் வந்துட்டு வீராவேசம் பேசினா இவங்களை பார்த்து ஊரே சிரிக்குது. மொத்தத்தில் தாவாக்கா என்பது ஒரு பைத்தியக்கார கூட்டம். இங்கே முப்பது நாள் துக்கம் அனுசரிக்கிறதா சொல்றீங்க, நீங்க ஏன் பொது நிகழ்ச்சிக்கு போனீங்க? அப்ப துக்கம் அனுசரிக்கிறதுங்கிறது உண்மையா, இல்ல அந்த பொது நிகழ்ச்சிக்கு போனது உண்மையா, இல்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களில் காலில் விழுந்து கெஞ்சுவதற்காக சென்றீர்களா?
காலில் வந்து கெஞ்சினாருங்கிறீங்களா?
ஆமா ஆமா, ஏ பாரதிய ஜனதா கட்சி தலைவர் காலில் விழுந்து கெஞ்சினார்.
யார் காலில் சார்? இப்போ அவங்க சொல்கிறாங்க நன்றி கெட்ட திமுகங்கிறாரு. எது காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்கள் தலைவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு, அதை கூட மறந்துட்டு நன்றி நன்றி கெட்டவங்களா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஆதவ அர்ஜுனா வாய்க்கு வந்ததை எதையும் பேசுவாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நாங்கள் ஒன்றும் நன்றி கெட்டவன் இல்லை, விஜய் தான் நன்றி கெட்டவன்.
இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்ச ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரா? ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்
இல்லை, நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன், விஜய் ஆதவ அர்ஜுனாவை வந்து கண்டிச்சதாகவும் தண்டிச்சதாகவும்
அது ச சண்டையெல்லாம் நடந்ததா சொல்கிறான்.
ஏதோ சொல்கிறாங்க. ஆதவ அர்ஜுனாலாம் விஜய் கையில் வச்சுக்கிட்டாருன்னா விஜயினுடைய
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் rama seyon அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டே ரெண்டு கட்சிக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று தவெக, இன்னொன்று திமுக அப்படின்னு மீண்டும் ஒரு கர்ஜனை குரலோடு சொல்லியிருக்கிறாங்க தவெக தரப்புல இருந்து. ஆதவ் அர்ஜுனா சரமாரியாக விமர்சித்து தள்ளியிருக்கிறாரு. ஒரு ஒரு அமைச்சரையும் பார்த்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆயிரம் கோடி வச்சிருந்தா நீ என்ன பெரிய ஆளா, உனக்கு வேற என்ன தகுதி இருக்குது அப்படின்னு ஒரு கடுமையான சொற்களை கொண்டு விமர்சித்து முடிச்சிருக்கிறாங்க தவெக தரப்புல இருந்து. எப்படி பார்க்குறீங்க?
தாவாக்காவை பார்த்து நான் அனுதாபப்படுறேன். காரணம் என்னன்னா, செப்டம்பர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு அன்றைக்கு ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோனதுக்கு காரணமான கட்சி, அந்த உயிர்கள் பறி போ பறிபோன பிறகு அவர்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தக்கூட வராத கட்சி, அவர்களால் காயமடைந்தவர்களுக்கு கூட ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு கட்சி, ஒரு நாற்பது நாள் அவுட் ஆஃப் ரீச்சில் இருந்த ஒரு கட்சி, திடீரென்று விசாரணை அமைப்பு தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து மத்திய புலனாய்வுத்துறை சி சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு மாற்றிய பிறகு அவர்கள் வந்து வீரமாக காட்டுவது என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல். ஏன்னா இந்த ஆதவ அர்ஜுனாலாம் ஆவேசமாக ஐ திமுக ஓய் திமுக ஐஸ் பகார்னு பேசுகிறாரு. இந்த வீரமெல்லாம் அந்த இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு எங்கே போச்சுன்னு தெரில. இவங்கெல்லாம் எங்கே துபாய் போயிட்டாங்களா, இல்லை அமெரிக்கா போயிட்டாங்களா, எங்கே போனாங்க?
அவர் சொல்கிறாரு சார், முப்பது நாள் நாங்கள் துக்கத்தில் இருந்தோம், அதான் வெளியே வரல அப்படின்ட்டார் சார்.
எங்கள் துக்கத்தில் இருந்தா துக்கத்தில் இருக்க வேண்டியது அந்த குடும்பத்தினர்.
துக்கம் அனுசரிப்பு அனுசரிப்பவர்களுக்கு துணையாக இருக்க வேண்டியது தாவாக்கவினர். நாங்கள் துக்கம் அனுசரித்தோம் அப்படின்னு சொன்னால் அது என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒருவேளை பதுங்கி இருப்பதற்கு மறுபெயர் இது துக்கம் அனுசரிப்பதுன்னு மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல.
பதுங்கி இருந்தாங்களா? நாங்கள் எங்கே தலைமறைவாலாம் இல்லையே அப்படின்னு சொல்கிறேன்.
எங்கே இருந்தாங்க சொல்லுங்கள், ஒவ்வொருத்தரோட லொக்கேஷனை சொல்லுங்கள். ஆதவ் அர்ஜுனா எங்கே இருந்தார்? அந்த ஐஆர்எஸ் அதிகாரி எங்கே இருந்தார்? ராஜ்மோகன் எங்கே இருந்தார்? நம்ம புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருந்தார்? நான் முப்பது நாள் என்ன துக்கம் அனுசரித்து வீடியோ போட்டாங்களா? இல்லை அட்லீஸ்ட் அந்த இறந்து போனவர்களுக்கு ஒரு மா அந்த படங்களுக்கு திருவுருவ படங்களுக்கு ஒரு மாலை போட்டு ஒரு அஞ்சலி செலுத்தினாங்களா? எதுவுமே பண்ணலை. எதுவுமே பண்ணாமல் சிபிஐட்ட வழக்கு போன பிறகு வெளியில் வந்துட்டு வீராவேசம் பேசினா இவங்களை பார்த்து ஊரே சிரிக்குது. மொத்தத்தில் தாவாக்கா என்பது ஒரு பைத்தியக்கார கூட்டம். தமிழக மக்களுடைய நிலைமை என்ன, அவர்களுடைய மனநிலை என்ன என்பதை அறியாமல் ஒரு அதுவும் அந்த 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 பொதுக்குழுவும் ஒரு சினிமாவுடைய ஷூட்டிங் மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. அதாவது இன்னும் தமிழக வெற்றி கழகம் நிழலில் தான் வாழ்கிறார்களே ஒழிய நிஜத்தில் இன்னும் வரல. நிஜம் என்ன, actual what is state on ground, என்ன வந்து களத்தில் என்ன இருக்குங்கிறத தெரியாமலே அவர்களுக்குள்ளே ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஒரு they are living in a utopian world என்று சொல்வார்கள். அவர்களாகவே ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கற்பனை உலகத்தில் வாழ் வாழ்வது எந்த வகையிலும் தமிழகத்துக்கு பயனளிக்காது, அவர்களுக்கும் பயனளிக்காது. என்ன நடக்குது கிரவுண்டு ரியாலிட்டி தெரியாமலே நீங்கள் வந்து முப்பது நாள் நாங்கள் துக்கம் அனுசரித்தோம் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷனுக்கு போகாமல் தமிழ்நாடு போலீஸ் காவல்துறையே விசாரிச்சுக்கிட்டு இருந்ததுன்னா அறுபது நாள் துக்கமாக இருக்குமா?
வெளியே வந்திருக்க மாட்டாங்கிறீங்களா?
ஆ என்ன என்னங்கிறேன், துக்கம் எப்போ அனுசரிக்கிறீங்க? சிபிஐ கைக்கு வழக்கு போகிற வரையும் நீங்கள் தலைமறைவு, போய் வழக்கு போன பிறகு அங்கே போய் பேரம் பேசி எங்களை கைது பண்ணாதீங்க, நாங்கள் உங்களுக்கு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், நாங்கள் உங்கள் பி டீம் தானேன்னு பாரதிய ஜனதா கட்சியோடு கை குலுக்கி விட்டு வந்தார் ஆதவ் அர்ஜுனா. டெல்லிக்கு ஏன் போனார் சொல்லுங்கள்? சிறப்பு விமானத்தில்
அவர் ஏதோ ஏதோ வேற ஏதோ அந்த ஒலிம்பிக் கமிட்டி சார்ந்த ஏதோ
ரைட்டுங்க, அந்த ஒலிம்பிக் கமிட்டிக்கு போனார்ல. ரோம் பத்தி எரியக்குள்ள நீரோ மன்னன் ஏன் பிடியில் வாசித்தான்? இங்கே முப்பது நாள் துக்கம் அனுசரிக்கிறதா சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் பொது நிகழ்ச்சிக்கு போனீங்க? அப்போ துக்கம் அனுசரிக்கிறதுங்கிறது உண்மையா? இல்லை அந்த பொது நிகழ்ச்சிக்கு போனது உண்மையா? இல்லை பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களில் காலில் விழுந்து கெஞ்சுவதற்காக சென்றீர்களா?
காலில்
பொது வெளியில இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா பேசணும்.
காலில் வந்து கெஞ்சினாருங்கிறீங்க.
ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம் ஆமா ஆமா, ஏ பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவர் காலில் விழுந்து கெஞ்சினாங்க.
காலில் வந்து கெஞ்சினாருங்கிறீங்களா? யார் காலில் சார்? அவரு திமுகவை சொல்றாரு, கல கலைஞரை கைது
யாரு? எங்களுக்கு கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லைங்க. திமுகவிற்கு யார் காலிலும் விழ வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு மக்கள் இருக்கிறார்கள், தமிழக மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள்.
அவரும் சொல்றாரு, எங்க சைடு ரெண்டு கோடி பேர் தொண்டர்கள் இருக்கு, அவங்களுடைய
ஆமா, ஏதுங்க எந்த தொண்டர்களும் இல்லை குண்டர்களும் இல்லை, அவரோட யார் இருக்கா? அந்த நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதாவது ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்கு வருகின்ற கூட்டத்தை வைத்து நீங்கள் அரசியல் கணக்கை தமிழ்நாட்டிலே போட்டு விடாதீர்கள்.
சினிமாவில் நடித்தவர்கள் தமிழகத்தில் வெற்றி பெற்றதாக வரலாறு கிடையாது. அதற்கு ஒரே ஒரு எக்ஸப்ஷன் எம்ஜிஆர். ஏன் எம்ஜிஆர் எக்ஸப்ஷன்னா, சினிமாவில் நடித்துக்கொண்டே கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் திமுகவிற்காக திமுகவிலே அவர் பணியாற்றினார். அந்த பணியின் விளைவாக தான் அவரால் அரசியலில் பிரகாசிக்க முடிந்ததே ஒழிய, திடீரென்று விஜய் போல ஒரு இரவிலே அவர் வந்து தோன்றி ஒரு இரவில் அரசியல் கட்சியில் ஆரம்பிக்கலை. அது விஜய் வந்து விக்ரமன் படம் மாதிரி, விக்ரமன் படம் பார்த்துருக்கீங்களா? இயக்குனர் விக்ரமன் எடுக்கக்கூடிய படம்.
பழைய படம் சூரியவம்சம் பாட்டு.
ஒரு பாடலிலே ஒரு உழைத்து கொண்டு இருக்கக்கூடியவன் மாவட்ட ஆட்சியராக ஆவான். ஒரு பாடலிலே சாதாரண ஒரு கூலித்தொழிலாக இருப்பவன் தொழிலதிபர் ஆவான். அது சினிமாவில் சாத்தியம், நிஜத்தில் சாத்தியம் அல்ல.
இல்லை, இப்போ ஆதவ் அர்ஜுனா முழுக்க முழுக்க திமுகவை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறாரு. அமைச்சர்களை கேட்குறாரு, ஆயிரம் கோடி சேர்த்து வச்சுட்டா நீங்கள் என்ன பெரிய ஆளா, உங்களுக்கு என்ன கோட்டையாது, யாருக்கு எழுதி கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்குறாரு. கலைஞர் கைது செய்த அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு, நாங்கள் வரலாறு பேசலாமான்னு கேட்குறாரு sir.
சரி, who is Aadhav Arjuna? Whether he is a freedom fighter or whether he is a son of a political leader or whether he is a social reformer or whether he is a social activist. யார் ஆதவ் அர்ஜுனா? என்ன விடுதலை போராட்ட தியாகி குடும்பத்தில் தோன்றியவரா, இல்லை சமூக போராளியா, சமூக செயற்பாட்டாளரா? ஒரு உடற்பயிற்சி கூடம் நடத்தி கொண்டிருந்த ஒரு சாதாரண மனிதர், அங்கு ஒரு பணக்கார பெண் அங்கு வந்து உடற்பயிற்சி செய்ய வரும் பொழுது அவருடன் காதல் கொண்டு அவரை திருமணம் செய்து கொண்டு மாமனார் சொத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதன். அவர் பேசுறதெல்லாம் காதிலே வாங்காதீங்க. அவர் என்ன மார்ட்டினும் ஆதவ் அர்ஜுனாவும் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா, இல்லை தமிழுக்காக உயிர் நீத்தாங்களா, இல்லை தமிழை வந்து திருப்பதியை தமிழோட சேர்க்கணும், சென்னை சென்னையை தமிழ்நாடோட சேர்க்கணும்னு உயிர் நீத்த சங்கரலிங்க தியாகி குடும்பத்தை சேர்ந்தவங்களா? இல்லை, ஏழை மக்களுடைய உழைப்பை சுரண்டி பல ஏழை மக்கள் த தற்கொலைக்கு தூண்டக்கூடிய அளவிலே லாட்ரி விட்ட லாட்ரி சீட்டை சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய உழைப்பை சுரண்டிய குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு என்ன ஏழையோட ப வழி என்ன தெரியும்? தமிழ்நாட்டு மக்களோட பசி தெரியுமா? வறுமை தெரியுமா? வேலை வாய்ப்பு தெரியுமா? வேர்வைனா என்னன்னு ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியுமா முதல்ல? அதனால் ஆதவ அர்ஜுனாலாம் திமுக அமைச்சரை பார்த்தெல்லாம் பேசுறதுக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அனைவரும் தங்களுடைய துறையை சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். ஒவ்வொரு மூத்த அமைச்சர் துரைமுருகன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் இலாக்காவை சிறப்பாக கையாள்கிறார். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி மாநகராட்சி நகராட்சியெல்லாம் சிறப்பாக செயல்படுகிறது. அதுபோல் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, இப்படி ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு ஜாம்பவான்களாக இன்றைக்கு தமிழகத்தில் அவங்களாம் இந்த மொத மொத அமைச்சர் இல்லை, மூணாவது முறை நாலாவது முறை அமைச்சர், ஏழாவது முறை எட்டாவது முறை சட்டமன்ற உறுப்பினர். ஒவ்வொருத்தரும் குறைந்தபட்சம் நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். இந்த அமைச்சர்களுடைய பொது வாழ்க்கை வயது கூட விஜய்க்கோ ஆதவ அர்ஜுனாக்கோ வயசே இருக்காது. அனுபவம் இல்லாத ஒரு தற்கொலை கூட்டம் தமிழக வெற்றி கழகம். ஆதவ அர்ஜுனாலாம் யாரை பற்றி பேசவும் தகுதி கிடையாது. அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் முத்தமிழறிஞர் எங்களுடைய உயிரினும் மேலான டாக்டர் கலைஞர் அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது தற்போதைய தமிழகத்தின் முதல்வர் எங்களுடைய குடும்பத் தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஊரில் இல்லை, பெங்களூர் சென்றிருந்தார். தந்தை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடன் உடனடியாக சென்னை விரைந்து அப்பொழுதைய சென்னை செஷன்ஸ் கோர்ட்டினுடைய மாவட்ட நீதிபதியாக இருந்த அசோக்குமார் இல்லத்திற்கு சென்று தானாக சரணடைந்து எங்களை கைது செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னவர். அவர் மிசாவையே பார்த்தவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் கைதுக்கெல்லாம் என்றைக்கும் பயந்ததே இல்லை. அவர் பல் பல நாட்கள் சிறையிலே கழித்தவர். அதனால் அவருக்கு ஜெயிலோ ஜெயிலோ கைது பற்றியோ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் ஓடி ஒளிந்தது ஒளிந்தவர் அல்ல. வரலாறு தெரியாமல் ஆதவ் அர்ஜுனா பேசிக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்றுலலாம் ஆதவ் அர்ஜுனா ஸ்கூல் படித்தாரா இல்லை வந்து ட்ராயர் போட்டுட்டு இருந்தாரா என்னன்னு தெரியல. அவருக்கு வரலாறு தெரியாமல் பிதற்றுகிறார். இன்றைக்கும் நான் கையில் வேணாலும் வச்சுருக்கேன், காட்டுறேன். இன்றைக்கும் தொலைக்காட்சி செய்திகள் இருக்கிறது. தனது தந்தை கைது செய்யப்பட்டார் என்பதை கேள்விப்பட்ட திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தனது வெளியூர் சென்றதுடன் உடனடியாக திரும்பி செஷன்ஸ் நீதிபதியினுடைய வீட்டிற்கு சென்று சரணடைந்தவர். இந்தாங்க எங்களை கைது பண்ணிக்கிங்கன்னு சொன்னவர். அவர் ஓடிலாம் ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திமுகவில் யாருக்கும் ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் சிறைவாசம் அனுபவித்தவர்கள், நான் உட்பட. சமச்சீர் கல்விக்காக நான் வந்து அஞ்சு நாள் நான் ஜெயிலில் இருந்தவன். அதனால் எங்களுக்கு சிறைவாசம் என்பது ஒரு, அதாவது என்ன சொல்கிறது, எங்களுக்கு வந்து சிறைவாசம் என்பது புதிதல்ல. எல்லோரும் சிறைக்கு சென்றவர்கள். அதனால் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
தவெக தான் பயப்படுதுங்கிறீங்க.
ஆமாம், அவங்க யார் ஜெயிலுக்கு போயிருக்கா? வேணா சினிமாவில் வந்து ஜெயில் செட்டிங் போட்டு பார்த்துருக்கலாம். நிஜமான ஜெயிலை அவர்கள் பார்த்தவர்கள் அல்ல.
இப்போ அவங்க சொல்கிறாங்க நன்றி கெட்ட திமுகங்கிறாரு. எது காரணம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்கள் தலைவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு, அதை கூட மறந்துட்டு நன்றி நன்றி கெட்டவங்களா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அந்த ரெண்டாயிரத்தி
இப்போ விஜய் விஜய் அவர்கள் சொல்லும்போது அந்த சைக்கிள் வந்து பையனோட சைக்கிள் இருந்தது எடுத்துகிட்டு போனேன்னு அன்றைய காணொலியில் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா இப்படி சொல்லியிருக்காரு.
ஆதவ் அர்ஜுனா வாய்க்கு வந்ததை எதையும் பேசுவாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அன்னைக்கு விஜய் ஓட்டு போட போகக்குள்ள எத்தனை மணி எத்தனை மணிங்க?
காலையில் ஒரு
இருபத்தொன்னுல மதிய நேரம் கிட்டத்தட்ட அறுபது சதவீத வாக்குப்பதிவு முடிஞ்சு விட்டது.
இருக்கும்.
சைக்கிளில் இவர் கருப்பு சேப்பு போட்டுட்டு போனதை எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? நான் தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டே மக்கள் இருக்காங்க, டிவியை பார்த்துட்டா போய் ஓட்டு போட போகிறாங்க. அவர்களே முடிவு செய்து விட்டார்கள். திமுகவுடைய விஜய் வெற்றிக்கு விஜய்லாம் காரணம் அல்ல, திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் காரணம். நாங்கள் ஒன்றும் நன்றி கெட்டவன் இல்லை, விஜய் தான் நன்றி கெட்டவன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலலாம் விஜயை வந்து அதிமுகவும் ஜெயலலிதாவும் அடக்குமுறை செய்யும் பொழுது அவர்களுக்கு விஜய்க்கு வந்து தார்மீகமாக ஆதரவு தெரிவித்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் தான். அன்னைக்கு கொடநாட்டில் போய் கை கட்டி நின்ன விஜய் எல்லாத்தையும் மறந்துட்டார்னு நினைக்கிறேன்.
விஜய் தான் நன்றி கெட்டவர்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம்,
இப்போ இதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்ச ஆதவ் அர்ஜுனா பேசுறாரா? ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்
இல்லை நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன், விஜய் ஆதவ அர்ஜுனாவை வந்து கண்டித்ததாகவும் தண்டித்ததாகவும்
அது ச சண்டையெல்லாம் நடந்ததா சொல்கிறான்.
ஏதோ சொல்கிறாங்க. அதாவது ஆதவ அர்ஜுனா வந்து ஒரு ஹை ஹேண்டட் ஃபெலோ, என்ன பேசுகிறோன்னு தெரியாமலே ஒரு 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 விளம்பரத்துக்காக பேசுகிற ஆள். ஆதவ அர்ஜுனாலாம் விஜய் கையில் வச்சுக்கிட்டாருன்னா விஜயினுடைய அந்த சினிமாவிற்கு வாங்கிய பேர் கூட போயிடும். ஜாக்கிரதையாக இருக்கணும் விஜய். இந்த இது மூலமாக நான் விஜய்க்கு ஒரு சின்ன ஆலோசனை என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஆதவ அர்ஜுனாவிடம் ஜாக்கிரதையாக இருங்க.
இப்போ விஜய் வந்து பாஜக கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், ஆதவ் அர்ஜுனா ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஐயா, ஆதவ அர்ஜுனா தான் பாரதிய ஜனதாவுடைய டைரக்ட் ஸ்லீப்பர் செல். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பட் விஜய் தான் படத்தில் பல ஸ்லீப்பர் செல்லை பார்த்துருக்கிறாரு, இந்த ஸ்லீப்பர் செல்லை வச்சு.
படம் வேற, நிஜம் வேற. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்.
ஆனால் அவங்க சொல்கிறாங்களே இந்த அது அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகி இருபத்தி ஆறில் பார்ப்பீங்கன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணுறாங்களே சார்.
என்ன இருபத்தாறில் என்ன பார்க்க போகிறோம்? இருபத்தாறில் ஒன்று தாங்க நடக்கும். திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சராகவும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்க போகுது. இதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்லாம் சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு விஜய். எடப்பாடி எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் பிரதான கட்சி திமுக, திமுக தான் ஆட்சியை பிடிக்க போகுதுன்னு இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இப்போ எடப்பாடி என்ன சொல்றாரு? எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, தவெக வந்து அதில் ரோலே இல்லைங்கிறாரு. தவெக என்ன சொல்லுது? எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டி, அண்ணா திமுக ரோல் இல்லைங்க. அப்போ ரோல் யாருக்கு இருக்கு? திமுகவுக்கு ரோல் இருக்கு. அப்ப திமுக பிரதான கட்சி, திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்பதை விஜயும் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் இன்டைரக்டா ஒப்புக்கிறாங்க. புரியுதா இல்லையா? எனக்கும் உங்களுக்கும் போட்டின்னு நீங்க சொல்றீங்க. அர்ஜுன் சொல்றாப்புல எனக்கும் சேவன் சாருக்கு தான் போட்டினா அப்ப பேட்டி யாரு பிரதானம்?
சரி தான்.
அதே மாதிரி தான் திமுக களத்துல திமுக முன்னணியில நிக்குது. ரெண்டாவது மூணாவதெல்லாம் தொலை தூரத்துல நிக்கிறாங்க.
ஸோ இப்போ உங்க அடிச்சுக்கிறதெல்லாம் ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கு தான் அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். தவெக சொல்கிற கூற்றுக்கு அவங்க வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் பார்க்க முடியும். இது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கிறாங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.